ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு chicken Kulambu செய்ய போகிறாங்க. அன்றைக்கி Sunday special எங்கள் வீட்டில் இன்றைக்கி chicken Kulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். டிஃப்ரெண்ட்டான முறையில் இன்றைக்கி பண்ண போகிறேன். பட்டை, கிராம்பு, லவங்கம் எதுவுமே இல்லாமல் சோம்பு மட்டும் ஆட் பண்ணி சின்ன வெங்காயத்தெல்லாம் அரைச்சி போட்டு பண்ண போகிறாங்க. புதினா இலை போட்டு, புதினா இலை யாருமே சிக்கனுக்கு போட மாட்டாங்க, சால்னாக்கு தான் போடுவாங்க. அதுக்கப்புறம் chicken சால்னாக்கும் போடுவாங்க. நான் இன்றைக்கி chicken பெப் பெப்பர் chicken மசாலா பண்ண போகிறேங்க. பெப்பர் chicken கிரேவி பண்ண போகிறேன். இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் மதுரையில் உள்ள ஸ்பெஷலுங்க. மதுரையிலலாம் இது ரொம்ப ஃபேமஸ். இந்த chicken Kulambu வந்து ஹோட்டலெல்லாம் இந்த மாதிரி கிரேவி மாதிரி தான் பண்ணுவாங்க. அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி கீழே உட்காந்து சமைக்க போகிறாங்க. நட்டமாக நின்னா கால் வலிக்கல, அதனால இன்றைக்கி உட்காந்துருந்து பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயை ஆன் பண்ணிடலாம். கடாயை அடுப்பில் வச்சாச்சுங்க. ஹீட் ஆகட்டும். நம்ம முழுக்க முழுக்க நல்லெண்ணெயில தான் பண்ணணுங்க.
என்ன ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லெண்ணெய் பண்ணல தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நாலஞ்சு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு போட்டுக்கலாங்க. சோம்பு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயத்தை வந்து குறை குறைப்பாக அரைச்சி வச்சுருக்காங்க. பெரிய வெங்காயம்லாம் நான் எதுவுமே ஆட் பண்ணலை. சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் கொடுக்கும். பெரிய வெங்காயம் போட்டேன்னா உங்களுக்கு வந்து வெங்காயம் வந்து இனிப்பு சுவை கொடுத்துருங்க. இது வந்து நம்ம சுள்ளு புல்லுன்னு பெப்பர் chicken பண்ண போகிறோம். அதனால் சின்ன வெங்காயத்தை வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சோம்பு கொஞ்சம் பொரியட்டும். நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்காங்க. இட்லி தோசைக்கு எல்லாத்துக்கும் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். யாரும் கெஸ்ட்டு வந்திருந்தாங்களும் இந்த மாதிரி பண்ணுங்கள். வீட்டில் எதுவும் ஃபங்க்ஷன் வச்சாலும், கல்யாணம், பர்த்டே, வெட்டிங் டே எதுவும் வந்துச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கங்க. இப்போ வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து நூறு கிராங்க. ஒரு கிலோ சிக்கனுக்கு நூறு கிராம் ஆட் பண்ணிக்கோங்க. முழுக்க முழுக்க சின்ன வெங்காயத்தில் பண்ணால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மையாவும் அரைக்கக்கூடாது, குறை குறைப்பாக அரைக்கணும். வெங்காயம் வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிடணுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். வெங்காயம் நல்லா செவந்து வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு செவந்து வரணும். செவந்து வந்தோடனே இதில் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி வந்து ஒரு கிலோ சிக்கனுக்கு இந்த அளவுக்கு எடுத்துருக்காங்க. ஒரு மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. பூண்டு வந்து ஒரு பெரிய பூண்டாக ஒரு பூண்டு போட்டிருக்காங்க. எல்லாமே தனித்தனியாக அரைச்சி போடுங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகணுங்க. போனால் தான் அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ தக்காளி அரைச்சி வச்சுருக்காங்க. ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். இதே ஒரு கிலோ சிக்கனுக்குள்ளே அளவு பண்ணுறேங்க. இதே அளவுக்கு பண்ணிக்கோங்க, சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. வரமிளகாத்தூள் வந்து கம்மியாக போடணுங்க. வரமிளகாத்தூள் கம்மியாக போட்டு பெப்பர் பொடி அதிகமாக போடணும் இந்த chicken குழம்புக்கு வந்து. தக்காளி நல்லா வதங்கட்டும். இது கூட வந்து ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூளுங்க. நல்லா பச்சை வாடை போக நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் வதங்க விட்டு நம்ம மற்ற மசாலாக்கெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் பொடி வந்து நம்ம கடைசியில் தான் போடணுங்க. ஃபஸ்ட்டே போட்டாச்சுன்னா கொஞ்சம் கசப்பு தன்மை கொடுத்துரும். லாஸ்ட்டில் போட்டிங்கன்னா அந்த மணமும் நல்லாயிருக்கும், பெப்பரோட chicken கிரேவியும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் லாஸ்ட்டில் தான் பெப்பர் பொடி ஆட் பண்ணணும். இப்போ வந்து நம்ம வரமிளகா ஆட் பண்ணியாச்சு. வரமல்லித்தூளும் மஞ்சள் தூளும் ஆட் பண்ணணுங்க. இந்த மாதிரி நல்லா சுருண்டு வரணும். சுருண்டு வந்தால் தான் இந்த கிரேவிக்கு வந்து டேஸ்ட்டுங்க. நல்லா எண்ணெய் திரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வரமல்லித்தூள் ஆட் பண்ணிடலாம். ஒரு மூணு ஸ்பூன் வரமல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா ஜீரக பொடிங்க, ஒன்றரை ஸ்பூன் ஜீரக பொடி போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா பச்சை வாடை போக நல்லா வதக்கிடலாம். தேங்காய் எதுவுமே ஆட் பண்ணக்கூடாதுங்க, தேங்காய் இல்லாமல் தான் பண்ணணும். இப்போ மஞ்சள் தூள் ஆட் பண்ணிடலாம். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அம்மா வளவளன்னு பேசுகிறீங்க, நீங்கள் என்ன சொல்கிறங்கிறது எப்படி பண்ணணுங்கிறதே நாங்கள் மறந்துடுதோம், அதனால் பேசுகிறத கம்மி பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இனிமேல் பேசுகிறத நான் கம்மி பண்ணுறேன். சிலவங்களுக்கு வந்து பேசினா பிடிக்கும், சிலவங்களுக்கு பேசினா பிடிக்க மாட்டேங்குது. நம்ம எப்படி தாங்க எடுத்து போடுறது? ஒரு சிலவங்களுக்கு வந்து நம்ம சொல்கிற கருத்து பிடிச்சிருக்கு. இப்போ மசாலா எல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க.
இதில் இப்போ chicken ஆட் பண்ணிடலாம். chicken வந்து ஒரு கிலோங்க. போன் chicken எடுக்கணும்னாலும் போன் chicken எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் முள்ளோட தான் வாங்கியிருக்கேன். நல்லா கிண்டி கொடுக்கணுங்க. இதில் தண்ணி விட்டு வரும். இந்த மாதிரி நல்லா பெரட்டி கொடுத்து விடணுங்க. உப்பு போட்டுக்கிடலாம். கல் உப்பு போட்டுக்கிடலாங்க. உப்பு வந்து எப்பவுமே போட்டுடணும். போட்டாச்சுன்னா உங்களுக்கு வந்து சிக்கனில் நல்லா இறங்கிரும். அதேமாதிரி நல்லா தண்ணி விட்டும் வருங்க. காணலன்னா லாஸ்ட்டில் போட்டுக்கலாம், செக் பண்ணிவிட்டு. சாப்பாட்டில் வந்து கல் உப்பு போடுங்கங்க. எந்த குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும். அதேமாதிரி நல்லதும் கூட. பொடி உப்புலாம் யூஸ் பண்ணுறது டைடாய்டு நிறைய வருங்க. நிறைய பேருக்கு டைடாய்டு வருதுன்னா பொடி உப்புனால தான் வருது. அதனால் பொடி உப்பு அதிகமாக எடுக்காதீங்க. இப்போ கொஞ்சம் நம்ம மூடி வச்சோம்னா தண்ணி விட்டு வந்துடுங்க. மூடி வச்சுக்கலாம். இப்போ கிண்டி கொடுத்துக்கலாங்க சிக்கனை வந்து. அப்பப்போ கிண்டி கொடுக்கணும். நல்லா தண்ணி விட்டு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. பச்சை மிளகாவும் புதினா தழை, கருவேப்பிலை தழை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். ஒரு மூணு பச்சை மிளகா போட்டுறேன். இன்றைக்கி அந்த கடையில் வாங்கினேன் பச்சை மிளகா, நல்லாயிருக்கு பாருங்க. மூணு பச்சை மிளகா போடுறேன். அப்புறம் புதினா தழைங்க, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தழை போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மல்லித்தழை போட்டுக்கலாம். இந்த பெப்பர் சிக்கனுக்கு வந்து புதினா தழை போட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாம். இப்போ கிண்டி கொடுத்துக்கிடலாங்க. கிண்டி கொடுத்து கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம வேக வச்சுக்கிடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம வேக வச்சுக்கணும். கல்யாணம் விட்டு விருந்துக்கெலாம் இந்த மாதிரி தான் chicken குழம்பு வைப்பாங்கங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் வேகணும், கறி வேகணுங்க. லாஸ்ட்டில் நம்ம கிரேவி மாதிரி எடுத்துடணுங்க. ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு திக்காட்டும் இருக்கணும், கட்டியாக இருக்கணும். ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு அந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. நான் குழம்பா வைக்கல, கிரேவியாக தான் பண்ணுறேன். இப்போ கொஞ்சம் வேகட்டும், மூடி வச்சுக்கலாம். அப்பப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா கிண்டி கொடுக்கணுங்க. கிண்டி கொடுத்தா தான் நல்லா வெந்து வரும் உங்களுக்கு. இப்போ வேகட்டும். chicken வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. நல்லா வெந்துருச்சு chicken வந்து சூப்பராட்டு. இப்போ வந்து நம்ம பெப்பர் பொடியை போட்டுக்கிடலாங்க. மூணு ஸ்பூன் பெப்பர் பொடி எடுத்திருக்கேன். நல்லா சளி இருமல் எல்லாம் இருக்கிறவங்க வந்து பெப்பர் போட்டு சாப்பிடுங்கங்க. chicken குழம்பு நல்லா சளியே இறக்கும். கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழையும் போட்டுக்கலாம். பெப்பர் பொடியை போட்டோடனே வாசனை தூக்குதுங்க. லாஸ்ட்டில் போட்டால் தான் அந்த பெப்பர் பொடிக்கு உள்ள வாசனை டேஸ்ட்டு எல்லாம் கிடைக்கும். அதனால் லாஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு நம்ம இறக்கிடலாங்க.
பெப்பர் பொடி போட்டோடனே கலர் எப்படி சூப்பராக கிடைக்கி பாருங்க. ஒரு கரண்டி குழம்புலேயே ஒரு தட்டு சோறு சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு நல்லா காரசாரமாட்டு சுள்ளு புள்ளுன்னு இருக்குங்க டேஸ்ட்டு. இப்போ கொஞ்சம் கொதிக்கிட்டு ரெண்டு நிமிஷம் நம்ம எடுத்துக்கிடலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பெப்பர் போட்டு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. வாவ், பார்க்கையிலே சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ ஒரு எம்மியாக இருக்குது பார்க்கறதுக்கு. டேஸ்ட்டும் அதே மாதிரி அட்டகாசமாக இருக்குங்க. எம்மி எம்மி chicken Kulambu ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு எங்கள் வீட்டுக்கு. இன்றைக்கி Sunday special chicken Kulambu உளுந்தஞ்சோறுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. லாஸ்ட்டில் அப்படியே மலை மலர்னு மலை சாரல் மாதிரி மல்லித்தழையை தூவி ஆஃப் பண்ணிடலாங்க. அப்படியே chicken குழம்ப கிண்டி கொடுக்கலாங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் சும்மா அல்டிமேட்டாக இருக்குங்க. அருமையான சுவையில் chicken கிரேவி பண்ணியாச்சு. பெப்பர் chicken கிரேவி ட்ரை பண்ணி பாருங்கள். கல்யாண வீட்டு விருந்து chicken குழம்புங்க சூப்பராகிட்டு பண்ணியாச்சு. அப்படியே இலையில போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாம். chicken பெப்பர் கிரேவி வச்சு இன்றைக்கி உளுந்தம் சோறுக்கு வச்சு சாப்பிட போகிறாங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து. அட்டகாசமான சுவையில் chicken குழம்பும் உளுந்தஞ்சோறுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் லஞ்சுங்க. சாப்பிட்டு பார்க்கலாங்க. chicken கிரேவியும் உளுந்தஞ்சோறு சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. வெறும் சாதத்துலேயும் வச்சு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு பண்ணி சாப்பிட்லாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமாக இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட் வந்து. ரெண்டுக்குமே சூப்பரான காம்பினேஷன். அட்டகாசமாக இருக்குது டேஸ்ட்டு. எல்லாருமே பாராட்டுவாங்க. chicken கிரேவி அவ்வளோ சூப்பராக கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சு அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.